கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதத்திற்குரிய கர்த்தருடைய வாக்குத்தத்த வசனம் யோசுவா 1:5. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. கடந்த 5 மாதங்களை முடித்து 6வது மாதத்திற்குள் நம்மை பிரவேசிக்க பண்ணிய கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். இந்த வருடம் தொடக்கத்தில் இருந்து கர்த்தருடைய சமூகம் நமக்கு முன்பாக கடந்து சென்று கொண்டிருக்கிறது. இந்த மாதத்திற்கென்று கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம் யோசுவா 1:5, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்பது. மோசேயை கர்த்தர் 40 வருடங்கள் வனாந்தரத்தில் இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்தும்படியாக, அவருக்கு ஊழியம் செய்யும்படியாக தெரிந்து கொண்டார். மோசே 80 வயதிலிருந்து 120 வயது வரை கர்த்தர் தனக்கு கொடுத்த பணியை வெற்றியோடு செய்து முடித்தார். 120வது வயதில் கானான் தேசத்தில் பிரவேசிக்கும் முன்பாக மரணம் அடைந்தார். யோசுவா தன் வாலிப பிரயாத்திலேயே மோசேயோடு அவருக்கு உதவியாளனாக ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு எப்பொழுதும் பிரியாமல் கர்த்தருடைய தாசனாகிய மோசேயோடு கூட இருந்து கர்த்தரை வாஞ்சையாய் தேடினார். அவரை உறுதியாக பற்றி கொண்டார். சீனாய் மலையில் மோசே 40 நாட்கள் காத்திருந்த போது யோசுவா மாத்திரம் மலை உச்சிக்கு சற்று கீழ்புறமாக அதே 40 நாட்களும் காத்திருந்தார். கர்த்தர் மோசேயோடு பிரதட்சமாக தரிசனமான போது யோசுவாவும் சீனாய் மலையின் ஒரு புறத்திலிருந்து அவரும் தரிசித்தார். கர்த்தர் ஆசரிப்பு கூடாரத்தில் மோசேயோடு முகமா பேசும்போது கூடார வாசலை விட்டு பிரியாமல் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டே இருந்தார். யாத்ரா 33:11 ஒருவன் தன் சிநேகிதனோடு பேசுவது போல கர்த்தர் மோசேயோட முகமுகமாய் பேசினார். பின்பு அவன் பாளையத்துக்கு திரும்பினான். நூனின் குமாரனாகிய யோசுவா எனும் அவனுடைய பணிவிடைக்காரனாகிய வாலிபன் ஆசரிப்பு கூடாரத்தை விட்டு பிரியாதிருந்தான் என்று வாசிக்கிறோம். எனவே யோசுவா தன் வாலிப பிரயாத்தில் இருந்து கர்த்தரை வாஞ்சையோடு தேடிய வாலிபன். மோசே மரணம் அடைந்த பின்பு இஸ்ரவேல் ஜனங்களை கானானுக்குள் வழி நடத்தும் மிகப்பெரிய பொறுப்பு யோசுவாவின் மேல் விழுந்தது. யோசுவா அசுவிசுவாச வார்த்தைகள் பேசும் கர்த்தருடைய பிள்ளை அல்ல. எண்ணாகமம் 14:8-9 அவருடைய விசுவாச வார்த்தைகள் எழுதப்பட்டுள்ளது. ஆனால் மோசே மரித்த பின் எவ்வளவு பெரிய ஜனக்கூட்டத்தை எப்படி வழிநடத்தப் போகிறேன் என்ற கலக்கம் அவருடைய இருதயத்துக்குள் இருந்தது. ஆனால் அதை வெளியே அவர் அறிக்கை செய்யவில்லை. அசுவிசுவாச வார்த்தைகளை பேசவில்லை. அந்தரங்கத்தில் பார்க்கும் பிதாவாகிய கர்த்தர் அவருடைய இருதயத்தின் ஆழத்தில் கலங்கி கொண்டிருந்ததை அறிந்திருந்தார். 40 வருடங்களுக்கு முன்பாக கானான் தேசத்தை சுற்றி பார்த்து திரும்பி வந்த 12 மனிதர்களில் ஒருவராக விசுவாச வார்த்தைகளை பேசின யோசுவா இப்பொழுது சில காரியங்களை இருதயத்தில் வைத்து திகைத்து கொண்டிருந்தார், பயந்து கொண்டிருந்தார். அவருடைய இருதயம் திடனற்று போனது. யோசுவா 1:5-9 வரை உள்ள வசனங்களில் கர்த்தர், நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. பலங்கொண்டு திடமனதாய் இரு. இந்த ஜனத்தின் பிதாக்களுக்கு நான் கொடுப்பேன் என்று ஆணையிட்ட தேசத்தை நீ இவர்களுக்கு பங்கிடுவாய் என்றார். இதுவே இந்த மாதத்தின் முதல் நாளில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தமாக இருக்கிறது. கர்த்தர் வனாந்தரத்தில் மோசேயோடு கூட இருந்து அவரோடு கூட உடன்படிக்கை பண்ணி எந்த ஜாதிகளிடத்திலும் செய்யப்படாத அற்புதங்களையும் அடையாளங்களையும் மோசேயின் கைகளை கொண்டு செய்தார். வனாந்தர அனுபவம் என்பது கானான் தேசத்தின் அனுபவத்திற்கு எதிர்மாறானது. இங்கு கொள்ளிவாய் சர்ப்பங்களும் தேள்களும் வறட்சியும் காணப்பட்டது. ஆனாலும் கர்த்தர் மேகஸ்தம்பமாக அக்கினி ஸ்தம்பமாக மோசேயோடும் இஸ்ரவேல் ஜனங்களோடும் கூட இருந்து எந்த சேதமும் அணுகாதபடி பாதுகாத்து வழி நடத்தினார். அடுத்ததாக தானியேல் 3:24-25 ராஜாவாகிய நேபுகாத்நேசார் பிரமித்து தீவிரமாய் எழுந்திருந்து தன் மந்திரிமார்களை நோக்கி, 3 புருஷரை அல்லவோ கட்டுண்டவர்களாக அக்கினியிலே போட்டுவித்தோம் என்றான். அவர்கள் ராஜாவுக்கு பிரயோத்தரமாக, ஆம் ராஜாவே என்றார்கள். அதற்கு அவன், இதோ 4 பேர் விடுதலையாய் அக்கினியின் நடுவிலே உலாகிறதை காண்கிறேன், அவர்களுக்கு ஒரு சேதமும் இல்லை. 4ஆம் நாளின் சாயல் தேவபுத்திரனுக்கு ஒப்பா இருக்கிறது என்றான். 7 மடங்கு சூடேற்றப்பட்ட அக்கினி சூழலில் கர்த்தர் அவருடைய பிள்ளைகளோடு கூட இருந்தார்.
அக்கினியின் மணம் கூட வீசாதபடி அவர்களை காத்து கொண்டார். யோசுவாவை கர்த்தர் தம்முடைய வார்த்தையால் பலப்படுத்தினார். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று பலப்படுத்தி கானான் தேசத்தை சுதந்திரிக்க உதவி செய்தார். கானான் தேசத்தின் ஜாதிகளை துரத்தும்படியாக யோசுவா செய்த எல்லா யுத்தங்களிலும் அவரோடு கூட இருந்து ஜெயத்தின் மேல் ஜெயத்தை கொடுத்து தேசத்தை சுதந்தரித்து இஸ்ரவேல் கோத்திரங்களுக்கு பங்கிட உதவி செய்தார். நமக்கு முன்பாக இருக்கிற சூழ்நிலைகளை பார்த்து நாம் திகைத்து கொண்டு இருப்போமானால் கர்த்தர் இந்த நாளில் நமக்கு கொடுக்கிற வார்த்தை ஆதியாகமம் 28:15 நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதும் இல்லை என்பது. எதிர்காலம் தெரியாமல் சென்று கொண்டிருந்த யாக்கோபோடு கூட இருந்து வாக்குத்தத்தங்களை கொடுத்து ஆசீர்வதித்து பெருக செய்து கொடுத்த ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களையும் கர்த்தர் நிறைவேற்றினார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கைவிடப்பட்ட ஒரு சூழ்நிலையாக வழியாக கடந்து போனார். மார்க் 15:34 சிலுவையில் 9ஆம் மணி நேரத்திலே இயேசு ஏலோயி ஏலோயி லாமா சபக்தானே என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம் என்று வாசிக்கிறோம். அநேக நேரங்களில் நாம் நம்பும் மனிதர்கள் நம்மை கைவிடுகிறார்கள், மருத்துவர்கள் கைவிடுகிறார்கள், பிள்ளைகள் நம்மை கைவிட்டு விடுகிறார்கள், நாம் மிகவும் நேசிக்கிற உறவுகள் நம்மை கைவிட்டு விடுகிறார்கள். கைவிடப்படும் சூழ்நிலைகள் வழியாக கடந்து செல்வது மிகவும் கடினமான ஒரு காரியம். என்றைக்கும் கைவிடாமல் நம்மோடு கூட இருப்பவர் கர்த்தர் ஒருவரே. ஏனென்றால் அவரும் கைவிடப்பட்ட சூழ்நிலை படியாக கடந்து சென்றார். நாம் அவருடைய பிள்ளைகளாக இருப்போமானால் கர்த்தர் ஒரு நாளும் கைவிடாதபடி நம்மோடு கூட இருந்து நம் எல்லா தேவைகளையும் சந்திப்பார், நம்மை ஆசீர்வதிப்பார். மருத்துவர்களால் கைவிடப்பட்ட சூழ்நிலையில் வியாதிகளோடு போராடி கொண்டிருப்போமானால் இந்த நாளில் நம்மை தொட்டு நமக்கு நிரந்தர சுகத்தை தருவார். யோசுவாவை போல நமக்கு முன்பாக இருக்கிற அநேக காரியங்களை குறித்து, நம் பிள்ளைகளை குறித்து, நமக்கு அருமையானவர்களை குறித்து இந்த காரியங்கள் எப்படி முடியுமோ, பிள்ளைகளின் சூழ்நிலைகளுக்கு, சவால்களுக்கு என்ன முடிவு வரப்போகிறதோ, கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை எப்படி சுதந்திரிக்கப் போகிறோம் என்று இருதயத்தில் கலங்கி திகைத்து கொண்டிருப்போமானால், இந்த நாளில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம், நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு இருப்பேன் என்பது. பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட எப்பொழுதும் இருக்கும்படியாக இந்த கடைசி காலத்தில் ஊற்றப்பட்டிருக்கிறார். அவர் நம்மை கரம் பிடித்து வழிநடத்தி செல்கிறார். எனவே நாம் ஒன்றுக்கும் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. அவர் நம்மை இந்த நாளில் தம்முடைய சமாதானத்தால் நிரப்புகிறார். மோசேயின் மூலம் செய்த அற்புதங்களை கர்த்தர் யோசுவாவின் மூலமாகவும் செய்தார். மோசேயின் கரங்களை கொண்டு செங்கடலை பிரித்தார். யோசுவாவின் கண்களுக்கு முன்பாக யோர்தானை பிளந்தார். கர்த்தரை விட்டு பின்வாங்கி போன அனுபவத்தில் காணப்படுவோமானால் இன்று உணர்வுள்ள இருதயத்தோடு அர்ப்பணித்து நம்மை ஒப்புரவாக்கிக் கொள்ளுவோம். நம் கர்த்தர் எந்த சூழ்நிலையிலும் நம்மோடு கூட இருந்து நமக்காக யுத்தம் செய்து எல்லாவற்றையும் நமக்கு ஜெயம் கொடுத்து நமக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற சுதந்திர ஆசீர்வாதங்களுக்குள் பிரவேசித்து சுதந்திரிக்க இந்த மாதத்தில் நமக்கு உதவி செய்வார். ஆமேன். ஜெபிப்போம். தயவும் கிருபையும் அன்பும் இரக்கமுள்ள எங்கள் பரிசுத்த பிதாவே, உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் எங்களுக்காக சிந்தப்பட்டபடியால் ஸ்தோத்திரம். இஸ்ரவேலின் ஜெயபலமானவர் எங்களுக்கு துணை நிற்பதற்காக ஸ்தோத்திரம். எங்களை விட்டு விலகாமல் கைவிடாமல் எங்களோடு கூட இருந்து நீர் பயங்கரமான காரியங்களை உம்முடைய நாமத்தின் மகிமைக்கென்று எங்களை கொண்டு செய்ய போகிறபடியா ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.